ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் ஜும்மா நாள் vlog-ஆ day in my life video ஒன்று தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அன்றைக்கு சுபவுல எழும்பி மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சேன் என்றும், அன்றைக்கு உண்டான நான் வேலைகள் என்னென்ன செஞ்சேன் என்றும், பவல் லஞ்ச் ஆக்கினதும் நைட் டின்னர் செஞ்சதும் தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுகிறேன். அன்றைக்கு ஜும்மா நாள் என்றதால ஸ்பெஷலாக இன்றைக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு விருப்பமான லஞ்ச் மெனு தான் ஆக்கினேன். அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வெள்ளன சபோ எல்லாம் தொழுந்துட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்தேன் என்னோட வேலைகளை முடிச்சு கொள்ளுறதுக்கு. நான் என்னோட வீடியோவில் வளமையாக காட்டுற சீன் இது பாருங்கள், இன்னும் விடிஞ்சியும் இல்லை. இதுக்கு பிறகு தான் நான் பிரேக்ஃபாஸ்ட்டும் செய்ய ரெடி ஆகணும். கிச்சனுக்கு வந்ததுமா மொத வேலையாக சியா சீட் கொஞ்சம் தான் சுடு தண்ணியில் ஊற வச்சு கொண்டேன். இதை நான் வெறும் வயிற்றுக்கு தான் குடிக்கிறேன். இந்த சியா சீடை வெறும் வயிற்றுக்கு குடிக்கிறதால எனக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைச்சிச்சு. ஒமேகா த்ரீ அண்ட் சிக்ஸும் ஃபைபரும் ஈக்கிறதால கன்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல் ஈக்கிறவங்களுக்கும் கெஸ்ட்ரிக் ஈக்கிறவங்களுக்கும் வெயிட் லாஸ் பண்ண ஈக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல சொல்யூஷன் தான் நான் சொல்லுவேன். அதனால தான் நான் இதை வெறும் பவுத்தோட வெள்ளை காட்டியும் குடிக்கிறதும். இதை ஊற வைக்கிற நேரம் ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் போட்டு கணக்கான சுடு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி ஊற வச்சதுக்கு பிறகு இளம் சூட்டோட குடித்தா நல்லா. நானும் இந்த சியா சீடை தொடர்ந்து குடிக்கிறதால எனக்கும் நிறைய நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைச்சிச்சு. அதோட சுடு தண்ணி சூடாவி ஈக்கிறதால நான் கொஞ்சம் நெஸ்காஃபையும் ஊற்றி வச்சேன் லேட்டாகி குடிக்கிறதுக்கு. இன்றைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் பராட்டாவும் வெங்காய சம்பலும் தான் செஞ்சு கொண்டேன். பராட்டா மாவை நான் ராவே பிணைஞ்சி வச்சதால வெள்ளன நல்லா அது சாஃப்டாகவே வந்துருந்துச்சி. எனக்கு கொஞ்சம் தட்டி கொள்ளவும் கஷ்டமாக இருந்துச்சு. என்ன செய்ய, ஒரு மாயை அட்ஜஸ்ட் பண்ணி தட்டி எடுத்துக்கொண்டேன்.
வெள்ளனையோடைய மாவை பிணைஞ்சு வைக்கிறேன்டா அது கொஞ்சம் சாஃப்டாக ஈக்கணும். அதனால தான் நான் பராட்டா செய்கிற நேரம் ராவிக்கு பிணைஞ்சு வைக்கிறேன். நான் வெள்ளனை எலும்பி பார்க்குற நேரம் தான் விளங்குது இந்த மாவு நல்லாவே சாஃப்டாகவே வந்திருக்குதுண்டு. என்ன செய்ய, ராவு பிணைஞ்சு வச்சா தான் எனக்கும் லேசின்னுட்டு நான் பிணைஞ்சு வச்சு இப்போ வந்து பார்த்தா நல்லாவே சாஃப்டாகவும் இருந்துச்சு. அன்றைக்கு எனக்கு பராட்டா மாவு மிச்சம் சாஃப்டாக இருந்ததால் என்னமோ தெரியா, இந்த பராட்டாவை நான் சுட்டு எடுத்ததுக்கு பிறகு கொஞ்சம் ஆடாவும் இருந்துச்சு. அன்றைக்கு பராட்டாக்கு எனக்கு கறி ஒன்றும் மீக்காதால நான் கொஞ்சம் வெங்காயம் தான் வதக்கி எடுத்தேன். இதுக்கு வெங்காயத்துக்கு பச்சை கொச்சிக்காய், தக்காளிக்காய், கருவேப்பிலை, கொச்சிக்கத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு எண்ணெயும் ஊற்றி கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கொள்ளணும், அவ்வளவு தான். இதோட நான் கொஞ்சம் முட்டை ஆம்லெட்டும் போட்டு இந்த பராட்டா உள்ளுக்கு ஸ்டஃப் பண்ணின மாதிரி ரோல் பண்ணி எடுத்தேன். வெள்ளனா கடையாப்பம் செஞ்சு திண்டத்தோட அன்றைக்கு பவல் ஜும்மாக்கு நேரத்தோட ஆக்கணுமென்றுட்டு அப்படியே போனேன் மொட்டை மாடிக்கு உடுப்பெல்லாம் கழுவுறதுக்கு. இப்பெல்லாம் ஸ்ரீலங்காவில் எப்போ மழை வரும் எப்போ வெயில் இருக்குமென்று செல்லவே இயலா. அதனால தான் நான் இப்போ வெள்ளன கடையாப்பம் செஞ்சதுமா வெள்ளன காட்டியுமே போய்த்து உடுப்பெல்லாம் கழுவி போட்டுட்டு வாரதும். வெள்ளனையோடையே மொட்டை மாடிக்கு போனதால் நல்லா கூலாகவும் இருந்துச்சு, அதோட நல்லா ரீஃப்ரெஷிங்காகவும் இருந்துச்சு. அப்படி உடுப்பு கழுவ போன மாதிரிக்கே எங்களோட மொட்டை மாடியில் இருக்கிற சீனரிஸையும் நான் வீடியோ எடுத்துக்கொண்டேன்.
இன்றைக்கு உடுப்பு கழுவ வந்த மாதிரிக்கு நல்ல வெயிலாகவும் இருந்துச்சு. அதோட எல்லா உடுப்பையும் டக்குண்டு கழுவி காய வச்சும் கொண்டேன். உடுப்பெல்லாம் கழுவி முடிச்சதுமா கொஞ்சம் க்ளீனிங் வேலை இருந்துச்சு வீட்டில் முடிக்கிறதுக்கு. அதெல்லாம் முடித்த கையோட பவல் லஞ்ச் ஆக்குறதுக்கும் எனக்கு டைம் சரியாக இருந்துச்சு. இன்றைக்கி ஜும்மா நாள் என்றதால நான் கொஞ்சம் ஏலியாவே வந்தேன் ஆக்குறதுக்கு. இன்றைக்கி ஜும்மா நாள் ஸ்பெஷலாக எங்களோட பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் லஞ்ச் மெனு செஞ்சேன். இன்றைக்கி ஃப்ரைடே ஸ்பெஷலாக எங்களோட பிள்ளைகளுக்கு பிடிச்ச லஞ்ச் மெனு தான் நான் ஆக்கினேன். பீஃப் மசாலா ஆக்கி, பருப்பாக்கி, கத்திரிக்காய் பொரிச்சாக்கி, மாசி சம்பல் தான் செஞ்சேன். ஃப்ரைடே என்ற சுட்டி அன்றைக்கு நான் கீ ரைஸ் தான் ஆக்க நினைச்சேன். என் ஹஸ்பண்டுக்கு கீ ரைஸ் கொஞ்சம் விருப்பம் இல்லை, அதனால் நான் நார்மலாக ஒயிட் ரைஸ் தான் ஆக்கினேன். நான் இன்றைக்கி செஞ்ச மெனு எல்லாத்தோட ரெசிபீஸையும் உங்களுக்கு ஷேர் பண்ணலை. பொதுவாக நான் மாசி சம்பல், கத்திரிக்காய் பொரிச்ச ஆக்கினி, பீஃப் மசாலா இதுவல்ல ரெசிபியை ஷேர் பண்ணியும் ஈக்கிறேன். இந்த மெனு எல்லாத்தோட ரெசிபீஸையும் நான் ஷேர் பண்ண போனால் வீடியோ மிச்சம் லென்த் ஆகும் என்றதால தான் நான் இந்த ரெசிபீஸ் ஒன்றையும் ஷேர் பண்ணவும் இல்லை. ஸோ அதனால தான் நான் சும்மா ரெண்டமாக தான் இந்த வீடியோவை காட்டிக்கிறேன். நான் இன்றைக்கி இந்த கத்திரிக்காவை பொரிச்சி ஆக்குற நேரம் கொஞ்சம் பெருசாகவே தான் வெட்டி பொரிச்சி ஆக்கினேன். நீங்களும் கத்திரிக்காவை எடுத்தால் பொரிச்சி ஆக்குற நேரம் நான் காட்டுற அளவுக்கு கொஞ்சம் பெருசாக வெட்டி பொரிச்சி ஆக்கி பாருங்கள். டேஸ்ட் லெவல்லையும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பருப்பு கறி ஆக்குற நேரமும் தான் பருப்பை தண்ணி பாலில் கூட்டிட்டு தாளித்து இதில் போட்டுட்டு ஆக்கி பாருங்க. அதுவும் கொஞ்சம் இந்த பருப்பு கறிக்கு வித்தியாசமான டேஸ்ட்டை தரும். சிலவங்க பருப்பு ஆக்குற நேரம் பருப்பை ஆக்கிட்டு தான் தாளித்து ஊற்றுவாங்க. நான் இன்றைக்கி பருப்பை ஆக்கும் போது தாளித்து ஊற்றிட்டு பருப்பை ஆக்கினேன். அப்போ அது வேற ஒரு டேஸ்ட்டில் நல்லாவும் மீக்கும். அன்றைக்கு மாசு சம்பல் செய்ய வெங்காயமெல்லாம் பொரிச்சிட்டு மாசியை பெரட்டுவோம்னுட்டு தேசிக்காவை பார்த்தா தேசிக்காய் அன்றைக்கு ஈக்கவே இல்லை. எனக்கு நினைவும் இல்லை தேசிக்காய் எடுத்து வைக்கிறதுக்கு. இப்போ புளிக்கு என்ன செய்வோம்னு யோசிச்சு கொண்டு இருக்கக்குள்ள தான் வினாகிரி மீந்துச்சு. அதால தான் கொஞ்சம் நான் இந்த மாசி சம்பலுக்கு ஊற்றினேன். வினாகிரி ஊற்றினேசிட்டு நான் செஞ்ச மாசி சம்பல் டேஸ்ட்டில் எதுவும் வித்தியாசமாக இருக்குமோன்னு தான் பயத்தில் இருந்தேன். ஆனால் டேஸ்ட்டில் எந்த விதமான வித்தியாசமும் இருக்கல, நல்லா தான் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாண்டு அன்றைக்கு எங்களோட லஞ்ச் டேபிள் இப்படி தான் இருந்துச்சு. பீஃப் மசாலா, பருப்பு கறி, கத்திரிக்காய் பொரிச்சாக்கி, மாசி சம்பல், ஆரஞ்சு ட்ரிங்க், அதோட ஒயிட் ரைஸ். லஞ்ச் எல்லாம் ஆக்கி ஜும்மாவும் முடிஞ்சதுக்கு போகிறோம் தின்றுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு போகிறோம். அந்தில டீ எல்லாம் குடிச்சிட்டு பூமரத்துக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம்னு தான் வந்தேன். இந்த பூமரம் எல்லாம் வாசோட எங்களோட பெல்கனியில் தான் இருந்துச்சு. வெயில்ட சூட்டுக்கு தண்ணியும் ஊற்றுற நேரம் எங்களோட பெல்கனியில் இருக்கிற டைல் எல்லாம் அப்படியே ஃபேடாவின மாதிரி ஆவிட்டு, அதோட என் ஹஸ்பண்ட் பெல்கனியிலேருந்து பூமரம் எல்லாத்தையும் இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணினார். எனக்கு கார்டனிங்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் ஈவினிங் ஆவினா இந்த பூமரத்துவலுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன். கீழேயும் கொஞ்சம் பூமரங்கள் வச்சு இருக்கி, அதுக்கு எப்பயுமே என் ஹஸ்பண்ட் தான் தண்ணி ஊற்றுவார். இந்த எலோவேரா மரத்தை பற்றி நான் செல்லவே தான் ஓணும். எனக்கிட்ட எலோவேரா கண்டு ஈக்கவே இல்லை. நானும் மிச்ச நாளாக எலோவேரா எங்கள் சரி எடுத்து நாட்டுவோம்னு தான் நினச்சி கொண்டும் மீந்தேன். நான் போன வருஷம் கொழும்புக்கு போன மாதிரிக்கு எங்களோட ஊமோட்டுக்கு போனேன். அங்கே எலோவேரா கண்டு எங்களோட சாட்சி நிறைய நாட்டியும் இருந்தா.
அதை கண்டுட்டு தான் ஒரு கண்டை எங்களோட சாட்சிகிட்ட நான் கேட்டேன். அதோட ஒரு வாசையே எங்களுக்கு தந்தா. அதை கொண்டாந்து இங்கே நாட்டினதுமா அதில் நிறைய கண்டுவல் போட்டுச்சு. அப்படி சின்ன சின்ன கண்டுவலாக போட்ட மாதிரிக்கு வேறு வேறையாக எடுத்து நாட்டின கண்டுவல் தான் இந்த மூணு வாசலையும் ஈக்கி. இப்போ இந்த மூணு வாசலையும் இன்னும் சின்ன சின்ன கண்டுவலும் வளர்ந்திக்கி. மாஷாலான்ட்டு இந்த எலோவேரா கண்டை ஒன்று நாட்டினா போதும், அதுலேயே நிறைய கண்டுவல் வந்து நிறைய நாட்டி கொள்ளுறதுக்கு மேலும். இந்த எலோவேரா கண்டை தந்த எங்களோட சாட்சிக்கு மிச்சம் மிச்சம் thanks. ஜஸாக்கல்லாஹ் கைரா. அந்தியில் டீயெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே மஹரிப் டைமும் ஆவிருச்சு. மஹரிப்பையும் தொழுந்துட்டு அப்படியே மறுவா கிச்சனுக்கு வந்தேன் நைட் டின்னரை செய்கிறதுக்கு. இன்றைக்கி நான் டின்னருக்கு இட்லி தான் செஞ்சேன். இந்த இட்லி ரெசிப்பியை நான் ஏற்கனவே என் சேனலில் போட்டிக்கிறேன், பார்க்காதவங்க போய்த்து பாருங்கள். அரிசெல்லாம் ஊற வச்சு அரைக்காமல் ஈஸியாக உளுந்து மட்டும் ஊற வச்சு அரைச்சி வீட்டில் இடியாப்பம் செய்கிற மாவையை வச்சு தான் இந்த இட்லி ரெசிப்பியை நான் செஞ்சுக்கிறேன். இந்த இட்லி ரெசிப்பியை நான் ஏற்கனவே என் சேனலில் அப்லோட் பண்ணிக்கிறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இந்த இட்லிக்கு தேங்காய் சட்னி அரைக்கிற நேரம் தேங்காவும் போட்டு பச்சை கொச்சிக்காய் வெள்ளை பூடு கொச்சிக்கத்தூள் உப்பு சுடு தண்ணியும் ஊற்றி அரைச்செடுத்ததுக்கு பிறகு தான் தாளித்து ஊற்றினேன். ஒவ்வொருத்தர் தேங்காய் சட்னி செய்கிற நேரம் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. ஆனால் நான் இந்த மெத்தடில் தான் இட்லிக்கோ தோசைக்கோ தேங்காய் சட்னி செஞ்சு கொள்ளுறேன். எங்கள் வீட்டில் பொதுவாக இட்லி, தோசை, இடியாப்பம், புட்டு இதெல்லாம் நல்லா விருப்பமாக தின்னுவாங்க. ஆனால் கோதுமை சாப்பாடுடா கொஞ்சம் விருப்பம் இருக்காது. தேங்காய் ரொட்டி சுட்டா எங்கள் வீட்டில் யாருமே திங்கிறதுக்கு விருப்பம் இல்லை. நான் மிச்சமே இப்போ தேங்காய் ரொட்டி வீட்டில் சுடுறதும் இல்லை. அதனால தான் இப்படி இட்லி, தோசை, இடியாப்பம் என்று மாறி மாறியே செய்கிறேன். இந்த இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னியும் மீன் பால் கறியும் தான் ஆக்கினேன். இந்த மீன் பால் கறி ரெசிபியையும் நான் என் சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணி இருக்கிறதால இதுட ரெசிபியையும் நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணல. இன்றைக்கி நான் இந்த வீடியோவை நைட் டின்னர் செஞ்சத்தோடையே முடிச்சுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.